பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு ஆஃபீஸ் கட்டுறவங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. கட்டுறவங்களுக்கு மட்டுமல்ல, வாங்குறவங்களுக்கும் ஒரு முக்கியமான செய்தி. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பெரிய விதி மாற்றத்தை வந்து செய்து நம்முடைய தமிழக அரசாங்கம் தற்போது வந்து பார்த்திங்கன்னா அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. இது என்ன நடைமுறை அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம குடியிருக்கிற வீடாக இருந்தாலும் சரி, நம்ம வணிகம் செய்கிற கடைகளாக இருந்தாலும் சரி, இதற்களுக்கென்று ஒரு விதிமுறை வந்து தற்போது வந்து திருத்தம் செய்து நம்முடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வீடு மற்றும் அலுவலகம் கட்டுவோர்களுக்கான விதிகளை மாற்றி தமிழ்நாடு அரசு முக்கிய உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. தமிழ்நாடு மாநில அரசு தமிழ்நாடு ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் கட்டிட விதிகள் 2019 திருத்தம் செய்து அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலம் 8 குடியிருப்பு அலகுகளை கொண்ட கட்டிடங்களுக்கு நிறைவு சான்றிதழ் தேவையில்லை என்று கூறும் சட்டத்தை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அதோடு 3500 சதுர அடிக்கு கீழ் கட்டப்படும் வீடுகளுக்கு கட்டிடங்களுக்கு அனுமதி தேவையில்லை, முன் அனுமதி பெற்று இதில் கட்டிடம் கட்ட தேவையில்லை என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. மேலும் ஸ்டில்ட் +3 தளங்களில் அதிகபட்ச அனுமதிக்கப்பட்ட உயரத்தை 12 மீட்டர்லேருந்து 14 மீட்டர் ஆகும், ஸ்டில்ட் +2 தளங்களில் 9 மீட்டர்லேருந்து 40 மீட்டர் ஆகும் வந்து உயர்த்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் குடியிருப்பு கட்டுமானம் தொடர்பான விதிகள் மாற்றப்பட்டு வருகின்றன. மாநில வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறையானது தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் கட்டிட விதிகளை திருத்தம் செய்து உயரம் இல்லாத கட்டிடங்களின் அதிகபட்ச அனுமதிக்கப்பட்ட கட்டிட உயரத்தை 14 மீட்டராக உயர்த்தி 8 குடியிருப்புகள் அலகுகள் அல்லது 750 சதுர மீட்டருக்கு மிகாமல் உள்ள கட்டிடங்களுக்கு விலக்கு அளித்திருக்கின்றன. இதற்கான நிறைவு சான்றிதழ் அவசியமில்லை என்றும் அறிக்கையில் கூறியுள்ளனர். சட்ட திருத்தத்தின்படி உயரம் இல்லாத கட்டிடங்களின் அதிகபட்ச அனுமதிக்கப்பட்ட கட்டிட உயரம் 12 மீட்டர்லேருந்து 14 மீட்டராக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது 3 குடியிருப்பு அலகுகள் அல்லது 750 சதுர மீட்டருக்கு மிகாமல் உள்ள கட்டிடங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒழுங்குமுறை ஆணையத்தின் நிறைவு சான்றிதழில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. நிலத்தின் அளவு மாறாமல் இருந்தாலும் குடியிருப்பு அலகுகள் 3 இருந்து 8ஆக மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. கட்டுமான பணிகள், மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு மற்றும் கழிவுநீர் இணைப்புகளை நிறைவு சான்றிதழை சமர்ப்பிக்காமல் எளிதாக பெறவும் இந்த திருத்த சட்டம் உதவுகிறது. முன்னதாக 12 மீட்டர் உயரம் வரையிலான கட்டிடம் அல்லது 750 சதுர மீட்டர் பரப்பில் உள்ள 3 குடியிருப்புகள் புதிய மின் இணைப்பு பெறுவதற்கு நிறைவு சான்றிதழ் வந்து சமர்ப்பிப்பதில் இருந்து தற்போது விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் தமிழ்நாடு முழுக்க லே அவுட்டுகளுக்கான குறைந்தபட்ச சாலை அகல விதிமுறையை தளர்த்து மாநில அரசு முடிவு செய்திருக்கிறது. இதன் மூலம் பல ஆண்டுகளாக முறைப்படுத்தப்பட்ட நகர மற்றும் கிராம பஞ்சாயத்துகளில் அங்கீகரிக்கப்படாத லே அவுட்டுகளில் உள்ள மனைகளை விரைவாக திட்ட அனுமதி பெற வசதியாக லே அவுட்டுகளுக்கான குறைந்தபட்ச சாலை அகல விதிமுறையை தளர்த்த மாநில அரசு முடிவு செய்திருக்கிறது. 2019ஆம் ஆண்டு தமிழக ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் கட்டிட விதிகளில் திருத்தம் கொண்டு லே அவுட்டுகளுக்கான குறைந்தபட்ச சாலை அகல விதிமுறை நகரங்களில் 7 மீட்டரில் இருந்து அந்த 6.5 மீட்டர் ஆகும், கிராம பஞ்சாயத்துகளிலிருந்து 6 மீட்டராகவும் குறைக்கப்படும் என வீட்டு வசதித்துறை செயலர் வெளியிட்டுள்ள அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர பகுதிகளில் பேரூராட்சி, கிராம பஞ்சாயத்துகள், மாநகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகள் ஆகியவற்றை குடியிருப்பு அமைப்புகளுக்கான அகல தேவை 7 மீட்டராக தொடரும் என்று உத்தரவிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இதுவரை மொத்தம் 27,690 அங்கீகரிக்கப்படாத லே அவுட்டுகள் முறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த லே அவுட்டுகளில் பல 7 மீட்டருக்கும் குறைவான சாலைகள் தான் அகலத்தை கொண்டுள்ளன. இதுபோன்று முறைப்படுத்தப்பட்ட லே அவுட்டுகளில் உள்ள சாலைகள் அவற்றின் அருகே புதிதாக அமைக்கப்பட லே அவுட்டுக்கான அணுகு சாலைகளை செயல்படுவதால் புதிதாக அமைக்கப்பட இருந்த லேஅவுட்டுகளுக்கான திட்டமிடல் அனுமதியும் தாமதமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பழனிசாமி அப்படிங்கிற ஒரு முதுகலை ஆசிரியர் வந்து இந்த பிடிஎஃப்பை தயார் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. இந்த பிடிஎஃப்பில் கீழே பார்த்தீங்கன்னா தற்போது அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற அரசாணை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மேலே சொன்ன எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த விதிமுறைகள் எல்லாமே அரசு வெளியிட்ட அரசாணையின்படி சட்ட திருத்தத்தின்படி தான் நடந்திருக்கு. ஸோ அந்த அரசாணை எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து உங்களுக்காக கொடுத்துருக்கிறேன். ஸோ உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.